தானியேல் 4:35.
பூமியின் குடிகள் எல்லாம் ஒன்றுமில்லை என்று எண்ணப்படுகிறார்கள். அவர் தமது சித்தத்தின்படியே வானத்தின் சேனையையும் பூமியின் குடிகளை நடத்துகிறார். அவருடைய கையை தடுத்து அவரை நோக்கி என்ன செய்கிறீர் என்று சொல்லத்தக்கவன் ஒருவனும் இல்லை என்றேன். அவ்வேளையில் என் புத்தி எனக்கு திரும்பி வந்தது. என் ராஜ்யபாரத்தின் மேன்மைக்காக என் மகிமையும் என் முகக்கலையும் எனக்கு திரும்பி வந்தது. என் மந்திரிமாரும் என் பிரபுக்களும் என்னை தேடி வந்தார்கள். என் ராஜ்யத்திலே நான் ஸ்திரப்படுத்தப்பட்டேன். அதிக மகத்துவமும் எனக்கு கிடைத்தது. ஆகையால் நேபுகாத்நேச்சாராகிய நான் பரலோகத்தின் ராஜாவை புகழ்ந்து உயர்த்தி மகிமைப்படுத்துகிறேன்.
பாருங்க, தன்னை உயர்த்தணும். நான் தான், நான் தான், நான் தான், நான் தான் சொன்னான். தனக்கு நீ பெரிய பொருட்சில எல்லாம் கட்டிட்டான், எல்லாம் சரிதான். அடிச்சார், ஒரே அடிதான். நீ ராஜாவா, எல்லாரும் உன் பேரை சொல்றாங்களா, சரிதான். புல்லமே அடி, பயங்கரமான ஒரு அடி. எது வரைக்கும் தெரியுமா? அவன் மன தாழ்மைனா என்னங்கிறத அறிகிற வரைக்கும், தேவன்னா யாருங்கிறத உணர்ற வரைக்கும். மனுஷனாகிய நான் மண், திரும்பவும் சொல்லி, மனுஷனாகிய நான் மண் என்கிறத அவன் உணர்ற வரைக்கும் அடிச்சார். புத்தி வந்துச்சு. அதுக்கப்புறம் தன்னை புகழ்த்துறது அவன்கிட்ட அந்த அங்க இல்ல. பரலோகத்தின் ராஜாவை புகழ்ந்து புகழ்ந்தது மட்டும் இல்ல, உயர்த்தணும், மகிமைப்படுத்தணும். அந்த பரலோகத்தின் ராஜாவை, தேவாதி தேவனை புகழுறான். அவர்தான் தேவன், அவர்தான் எனக்கு எல்லாமே தந்தார், அவர்தான் கட்டினது, அவர்தான் செய்தார், அவர்தான், அவர்தான், அவர்தான். உடலை இன்னும் உயர்த்தினான், மகிமைப்படுத்தினான். ம்
அவருடைய கிரியைகளெல்லாம் சத்தியமும் அவருடைய வழிகள் நியாயமுமானவைகள்.
ம் ம்
அகந்தையாய் நடக்கிறவர்களை தாழ்த்த அவராலே ஆகும் என்று எழுதினான்.
பாருங்க, தானியேல் தீர்க்கதரிசியினுடைய புஸ்தகத்துக்குள்ள ஒரு ராஜாவுடைய ஒரு சாப்டர் அங்க இருக்கு. தான் எழுதுறான். கடைசி அந்த வசனம் பாருங்க, அகந்தையாய் நடக்கிறவர்களை தாழ்த்த அவரால் ஆகும். தெளிவா இருக்கு, அகந்தையாய் நடக்கிறவர்களை தாழ்த்த அவராலே ஆகும். அது வரைக்கும் தண்டிப்பாரு, இல்லைன்னா முடிவு மகா பரிதாபமா இருக்கும். அடுத்தது பெருமைனால உள்ள ஒரு ஆபத்து. 2 சாமுவேல் 22:28. உங்களை அடிக்கிறதுக்காக அவர் நோக்கமா இருப்பாருன்னு இருக்கு. வாசிங்க.
சிறுமைப்பட்ட ஜனத்தை இரட்சிப்பீர், மேட்டிமையானவர்களை தாழ்த்த உம்முடைய கண்கள் அவர்களுக்கு விரோதமாய் திருப்பப்பட்டிருக்கிறது.
ம் ம் ஏன் நம்மளும் ஆண்டவரே இறங்கும் இறங்கும்னு சொல்லிட்டு இருக்கோம். அப்ப இதுக்குள்ள உனக்கு பெருமை இருந்துச்சுன்னா, அது ரகசியமா இருந்துச்சுன்னா, அவர் உன் ஜெபத்தை கேட்கறது மட்டும் இல்ல, எப்பண்டா இவனை அடிக்கலாம், எப்பண்டா இவனை தாழ்த்தலாம், எப்பண்டா இருக்கிறத உரியலான்னு வச்சிருப்பார். மேட்டிமையானவர்களை தாழ்த்த அவருடைய கண்கள் எப்படி இருக்குன்னா அவனுக்கு விரோதமாய் திருப்பப்பட்டிருக்கு. இந்த பெருமை ஒருத்தனுக்குள்ள இருக்க அந்த கண்கள், தேவனுடைய கண்கள் அப்படியே திரும்பி இருக்கு, அவனை தாழ்த்துறதுக்காண்டி, அவனை தட்டுறதுக்காக, அவனை அடிக்கிறதுக்காக.
அப்ப பெருமை எந்த அளவுக்கு தேவன் விரும்பாத ஒன்றாயிருக்குங்கிறது கொஞ்சம் யோசிங்க. இனியாவது பெருமைங்கிற பிசாசுக்கு இடங்க தாழ்த்துங்க. ஒருவேளை நீங்க தாழ்த்தும் போது நீங்க மனத்தாழ்மையோட நீங்க சில காரியங்களை பண்ணி பாருங்க, வாழ தெரியாதவன் சொல்லுவாங்க. மேட்டிமையானவர்களை, அந்த அகந்த, அந்த பெருமை, நான், அந்த எண்ணங்கள் எல்லாம் ஒரு மனுஷனுக்குள்ள இருக்கும்போது அந்த தேவன் அப்படியே திரும்புகிறாரு பாருங்க. எப்பண்டா இவனை அடிக்கலாம், எப்பண்டா இவனுக்கு விரோதமா செயல்படலாம், எப்பண்டா இவனுக்கு எதிராக செயல்படலாம், அந்த பெருமை.